Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே வந்து Test Batch, அதே மாதிரி material, Tamil medium, English medium எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் என்ன அப்படின்னா PGTRB economics பொருளாதாரம் பாடம் பற்றின சிலபஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ தமிழ்லேயும் பார்க்க போகிறோம், அதே மாதிரி இங்கிலீஷ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி 19 யூனிட்டுமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாராவது PGTRB economics preparation பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த சிலபஸை வந்து ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா சிலபஸ் தான் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை தாண்டி நம்ம படிக்கக்கூடாது. அதே மாதிரி சிலபஸில் என்னென்ன டாப்பிக்லாம் வந்து கவர் ஆகுதோ அது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பெட்டராக இருக்கும். ஸோ எங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவாக வந்து இருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா PGTRB syllabus economics, இதில் வந்து பொருளாதாரம், micro, macro and monetary economics, நுண்ணியல், பேரியல் மற்றும் பணவியல் பொருளியல், இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? எக்கனாமிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படின்னா ஒரு கிராமத்தில் வந்து பொருளாதாரம் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி ஓவரால் ஒரு ஸ்டேட்டில் வந்து பொருளாதாரம் வந்து எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டில் வந்து பொருளாதாரம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் யூனிட் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா micro economics, theory of consumer and behaviour, cardinal and ordinal approaches, revealed preference hypothesis, Hicks revisions of demand theory, modern utility analysis, choice involving risk and uncertainties, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கணும். இது நம்ம தமிழில் பார்த்தோம் அப்படின்னா நுண்ணியல் பொருளாதாரம்னா என்ன, நுகர்வோர் நடத்தை கோட்பாடுனா என்ன, அதே மாதிரி எண்மன மற்றும் வகைமன அணுகுமுறைகள், விருப்ப கோட்பாடுனா என்ன, ஹிக்ஸின் திருத்தி அமைக்கப்பட்ட தேவை கோட்பாடு, நவீன பயன்பாடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிவு ஆய்வின் இடர் மற்றும் நிச்சயமற்ற தன்மை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். +1 +2, 6th 7th 8th 9th 10th, +1 +2 இந்த மாதிரி அடிப்படையில் இருந்துமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து யூனிட் 1. அடுத்து யூனிட் 2 வந்து பாருங்க, production function, linear homogeneous, Cobb Douglas and CES production function, short run and long run cost curves, derivation of cost functions from production function, least cost, combination of factor inputs. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி சார்புனா என்ன, நேர்கோட்டு உற்பத்தி சார்புனா என்ன, காப் டக்ளஸ் உற்பத்தி சார்புனா என்ன, அதே மாதிரி CES இந்த உற்பத்தி சார்பு, அதே மாதிரி குறுகிய கால மற்றும் நீண்ட கால செலவு கோடு, உற்பத்தி சார்பில் இருந்து செலவு சார்பை பெறுதல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூனிட் 2ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ படிக்கும்போதே தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Tamil, English, botany, history, geography இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் எக்கனாமிக் காமர்ஸ், பொருளாதாரம் மற்றும் வணிகவியல், இதில் ஒரு 2 மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். இப்போ காமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 யூனிட் வந்து கவர் ஆகுது. எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19 யூனிட் வந்து கவர் ஆகுது. அப்போது இந்த 2 மேஜரில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட் வந்து பாருங்க, market structure, perfect competition, monopoly and price discrimination, monopolistic competition, oligopoly and models of oligopoly, இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்காடி அமைப்பு, ஒரு அங்காடி இருக்குது அப்படின்னா அங்காடினா என்ன, சந்தை. அந்த சந்தை இருக்குது அப்படின்னா அதை வந்து எப்படி அமைச்சிருக்காங்க, அதனுடைய போட்டி தன்மைகள் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி முற்றுரிமை மற்றும் விலை பேதம் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்லோர் முற்றுரிமை மாதிரிகள், இந்த மாதிரி அந்த அங்காடி அமைப்பு பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டோ மார்க்கெட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு வாரத்தில் ஒரு நாள் சந்தை இருக்கும். அதில் ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு சந்தை இருக்கும். செகண்ட் டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, நட்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார சந்தை வந்து இருக்கும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான நடைமுறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா factor prices and factor market, pricing of factors of production, theories of rent, wage, interest, profits. ஓகேவா? ஸோ யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரணி விலைகள் மற்றும் காரணி சந்தை, உற்பத்தி காரணிகளின் விலை நிர்ணயம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வார கோட்பாடு, கூலினா என்ன, வட்டினா என்ன, லாபம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து யூனிட் 4ல் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், நம்ம படிக்கும் போதே ஈஸியாக வந்து கவர் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி Commerce எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லா மேஜருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அது வரைக்குமே நம்ம வந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. சும்மா நம்ம யூஜி புக்கை படித்தோம், பிஜி புக்கை படித்தோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு டாபிக் இருக்குது. இப்போ factor prices and factor market இருக்குது அப்படின்னா இப்போ கரண்டில் வந்து மார்க்கெட்டில் வந்து என்னென்ன ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதனுடைய ப்ரைஸஸ் என்ன, மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ரேஞ்ச் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், unit 5 macro economics, national income and social accounting, consumption function and its modern development, investment function and its determinants. So unit 5ல வந்து பார்த்தீங்கன்னா பேரியல் பொருளாதாரம்னா என்ன, தேசிய வருமானம்னா என்ன, சமூக கணக்கீடுனா என்ன, நுகர்வு சார்பு மற்றும் அதன் தற்கால வளர்ச்சிகள் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி முதலீட்டு சார்பு மற்றும் அதனை தீர்மானிப்பவர்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து யூனிட் 5ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ரோ எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பேரியல் பொருளாதாரம், ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து படிக்கணும். அதே மாதிரி நேஷ்னல் இன்கம், ஒரு கிராமத்துல இருந்து எப்படி இன்கம் வருது, ஒரு மாநிலத்திலிருந்து எப்படி இன்கம் வருது, அதே மாதிரி ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டில இருந்து எப்படி இன்கம் வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா ரியலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு டாப்பிக்காக வந்து பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா unit 6 theories of income and employment classical theory, Say's law, output and employment classical theory, classical model with and without saving and investment, Keynesian theory, income and employment, appraisal of Keynesian, theory of employment, post Keynesian, development, secular stagnation, real balance effect. அப்போ யூனிட் 7ல் 6ல் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு, அதே மாதிரி தொன்மை கோட்பாடு, செயின் அங்காடி விதி, தொன்மை கோட்பாட்டில் வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு, சேமிப்பு மற்றும் முதலீடு சார்ந்த அதனுடைய வருமான மாதிரிகள், இது எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீன்ஸின் வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு கோட்பாடு, கீன்ஸின் வேலைவாய்ப்பு கோட்பாட்டின் திறனாய்வு, கீன்ஸுக்கு பிந்தைய வளர்ச்சி மற்றும் உண்மை இருப்பு விளைவு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா macro theories, distribution record, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Kautsky land and Keynes dynamic adjustment of his LM model, modern theories of business cycle, Kaldor Samuelson, Card and Hicks theory of inflation. So unit 7 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரியல் பகிர்வு கோட்பாடுனா என்ன, ரிக்கர்டோ கொலாக்கி வெர்னர் மற்றும் கீன்ஸ் அதனுடைய மாதிரிகள் வந்து என்ன இருக்குது, அதே மாதிரி வணிக சுழற்சியின் கோட்பாடுகள்லாம் என்ன, கால்டர் சாமுவேல்சன் கொரால்டு, அதே மாதிரி ஹிக்ஸ் பணவீக்க கோட்பாடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் படித்தோம் அப்படின்னா 1 or 2 time read பண்ண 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 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா unit 8 general equilibrium theory Walrasian approach, அதே மாதிரி input output analysis, Leontief's input output model, open and closed input output model, economic policy, monetary income and fiscal policies. So unit 8 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது சமநிலை கோட்பாடு, ஜென்ரல் ஈக்குலிபிரியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வால்ரஸின் அணுகுமுறைனா என்ன, உள்ளீடுனா என்ன, வெளியீடுனா என்ன, லியோண்டிக் உள்ளீடுனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொருளியல் கொள்கைகள், பணவியல், வருமானம் மற்றும் நிதியியல் கொள்கைகள். ஸோ நிறையா தியரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எதுவுமே வந்து படிக்க படிக்க தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம யூஜி, பிஜி, அதே மாதிரி reference and day to day லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் ஸ்டேட்டு, ஓவரால் கண்ட்ரியில் வந்து என்னென்ன அப்டேட் இருக்குது அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 9 வந்து money in macro economic, classical approach, Keynes approach, post Keynes developments, Don Batkin, Milton Friedman, Gurley Shaw, the demand of money, classical Keynes and post Keynesian supply of money, classical version. So unit 9 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரியல் பொருளாதாரத்தில் வந்து பணம் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி கீன்ஸோட அணுகுமுறை வந்து எப்படி இருக்குது, பட்டின்கின், மில்டன், பிரைடுமேன், கர்லி மற்றும் ஷா இவங்களுடைய அந்த தியரி வந்து என்ன சொல்லுது, பண தேவை வந்து எப்படி இருக்குது, கீன்ஸ் தியரியில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தையவர்கள் பிந்தையவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, பண அளிப்பு அந்த தொன்மை கோட்பாடுகள் வந்து என்னென்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். அடுத்து யூனிட் 10 வந்து பார்த்தீங்கன்னா central bank and its function, money supply in India, மைய வங்கி மற்றும் அதனுடைய பணிகள். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பண அளிப்பு வந்து எப்படி இருக்குது, பன்னாட்டு நிதியியல் மற்றும் இந்திய பொருளியல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்லை, தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வங்கிகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைவேட் பேங்கும் அவைலபிளாக இருக்குது, கவர்மெண்ட் பேங்கும் அவைலபிளாக இருக்குது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா international fiscal and Indian economics, பன்னாட்டு நிதியியல் மற்றும் இந்திய பொருளியல். ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து யூனிட் 11 இருந்து 19 வரைக்குமே வந்து நம்ம நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
அப்போ யூனிட் 11 வந்து பார்த்தீங்க அப்படின்னா international monetary system and international capital movements, tariff and quotas and their effect, EEC and regional arrangement by the developing countries, trade problems in developing countries. அப்போ பன்னாட்டு பணவியல் முறைனா என்ன, பன்னாட்டு மூலதன பெயர்ச்சினா என்ன, காப்பு வரினா என்ன, அதனுடைய பங்களவு வந்து எப்படி இருக்குது, அதனுடைய விளைவுகள் வந்து எப்படி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய பொருளாதார சமுதாயம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம எக்கனாமிக்கை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் வந்து வணிக சிக்கல்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த 11வது யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து 12வது யூனிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா fiscal economic nature, scope and importance, principle of maximum social advantage, principle of taxation, taxable capacity, type of taxes, direct and indirect taxes, shifting and incidence of taxation. அப்போது யூனிட் 12ல் வந்து பார்த்தீங்கன்னா நிதியியல் பொருளாதாரம்னா என்ன, அதனுடைய இயல்புனா என்ன, தன்மைனா என்ன, அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம் வந்து எப்படி இருக்குது. அதே மாதிரி வரியினுடைய வகைகள், நேரடி வரினா என்ன, மறைமுக வரினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்குது. அடுத்து யூனிட் 13ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா theories of public expenditure, Keynes and public expenditure, growth of public expenditure in recent time, public expenditure in India, public demand, burden and effects of public demand, methods of repayment of public demand, public borrowing and development finance in India. அப்போ யூனிட் 13 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது செலவு கோட்பாடுகள்லாம் என்ன, பொது செலவில் புனித விதிகள் வந்து எப்படி இருக்குது, பொது செலவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புனித விதிகள் வந்து எப்படிலாம் வந்து வளர்ச்சியாக இருக்குது, அப் அண்ட் டவுன்னா என்ன. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பொது செலவு வந்து எப்படி இருக்குது, பொது கடன் வந்து எப்படி இருக்குது, அந்த கடனுடைய சுமைகள் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய விளைவுகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனுடைய விளைவுகள் என்ன, அதே மாதிரி அதனுடைய வளர்ச்சி நிதி என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 14 வந்து பாருங்கள், budgetary procedure, type of budget, deficit financing and methods, role and objective of budgetary policy, budgetary trend in India since independence, objective and instruments, fiscal policy, fiscal policy in India.
அப்போ யூனிட் 14 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரவு செலவு நடைமுறைகள். ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வரவுகள் இருக்கும், நிறைய செலவுகள் இருக்கும். அப்போது அதனுடைய பங்குகள் என்ன, அதே மாதிரி வரவு செலவு திட்டத்தின் வகைகள் வந்து என்னெல்லாம் இருக்குது, பற்றாக்குறை நிதியாக்கம்னா என்ன, அதனுடைய முறைகள் என்ன, அதே மாதிரி சுதந்திர இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வரவு செலவு திட்டத்தின் போக்கு வந்து எப்படி இருக்குது, நிதி கொள்கையின் குறிக்கோள்கள் மற்றும் அதனுடைய கருவிகள் வந்து எப்படி இருக்குது, இந்தியாவில் வந்து நிதி கொள்கை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 14 வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 15 வந்து பாருங்க, principles of federal finance, problems of allocation of resource between centre and state, fiscal relation between centre and state, finance commissions, federal finance in India, local finance in India, source, function, growth, structure and its defect. So unit 15 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டரசு நிதி தத்துவம். ஓகேவா? கூட்டரசு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கமிட்டி மாதிரி வந்து இருக்கும். கூட்டரசு நிதி தத்துவம்னா என்ன, மத்திய மற்றும் மாநில அரசுகள் இடையே வளங்களை பகிர்வு செய்வதில் உள்ள சிக்கல்கள், மத்திய மற்றும் மாநில அரசுகள் இடையேயான நிதியியல் உறவு முறைகள், நிதி குழுக்கள், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டரசு வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்தியாவில் வந்து உள்ளாட்சி நிதி வந்து எப்படி இருக்குது, அதனுடைய மூலங்கள் வந்து என்ன, அதனுடைய பணிகள் வந்து என்ன, வளர்ச்சி அமைப்பு மற்றும் குறைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு நாடு இருக்குது, ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல மாநிலங்கள் வந்து இருக்குது. அந்த பல மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல கிராமங்கள் இருக்குது. இந்த பல கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ அதை வச்சு எப்படிலாம் வந்து டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு 16. ஸோ யூனிட் 16 பொறுத்த மட்டும் வந்து structure and character of Indian economic, national income growth, sector and personal distribution, interstate variation in national income, development constraint in Indian economy, regional imbalance, problem of poverty and unemployment. அப்போ யூனிட் 16 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தில் வந்து அதனுடைய அமைப்பு மற்றும் இயல்புகள் வந்து எப்படி இருக்குது, தேசிய வருமான வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, துறை ரீதியான தனிநபர் பகிர்வு வந்து எப்படி இருக்குது, தேசிய வருமானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு இடையேயான வேறுபாடுகள் வந்து என்ன இருக்குது, இந்திய பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு, வறுமை, இதனுடைய சிக்கல்கள் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 16ல் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எக்கனாமிக் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவும் இருக்குது, குறைவாகவும் இருக்குது. அதே மாதிரி வேலைவாய்ப்பும் அதிகமாகவும் இருக்குது, குறைவாகவும் இருக்குது. வறுமையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அப்போ இதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 17 வந்து பாருங்க, agriculture in India, determinants of agriculture development, institutional aspects, land reforms, agriculture finance and credit, agriculture marketing and agriculture price policy, modernisation of agriculture, green revolution. அப்போ இந்தியாவில் வந்து வேளாண்மை வந்து எப்படி இருக்குது, வேளாண்மை வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை வளர்ச்சியை தீர்மானிப்பவர்கள் வந்து எப்படி, அதே மாதிரி நில சீர்திருத்தம்னா என்ன, வேளாண்மை நிதி மற்றும் கடன்னா என்ன, வேளாண் சந்தைனா என்ன, அதே மாதிரி விலை கொள்கைனா என்ன, வேளாண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நவீனமயமாதல், பசுமை புரட்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா industry in India, structure and growth, strength in industry, large and small industries, industrial finance, industrial labour problems and policies. So unit 18 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் தொழில் அமைப்பு மற்றும் வளர்ச்சி, பேரளவு மற்றும் சிற்றளவு தொழில்கள், தொழில் நிதி, தொழிலாளர் பிரச்சனைகள் மற்றும் கொள்கைகள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவை பற்றி தான் ஃபுல்லாகவே வந்து படிக்க போகிறோம். ஸோ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, அதே மாதிரி சிறிய சிறிய குறுந்தொழில்கள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மத்திய மாநில அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 19 வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian economic policy, planned growth and development, role of private and public sector, planning models, 7th and 8th 5 year plans, 9th 5 year plan and approach of paper to 10th plan. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதார கொள்கை, திட்டமிட்ட வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம்னா என்ன, தனியார் மற்றும் பொதுத்துறையினுடைய பங்கு, திட்ட மாதிரிகள்னா என்ன, ஏழாவது மற்றும் ஐந்தாவது, ஏழாவது மற்றும் எட்டாவது ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் மற்றும் 10வது திட்டத்தின் அணுகுமுறை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட ஃபஸ்ட்டு படிக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் மேட்ரே. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம நாட்டை பற்றின பொருளாதாரம், நம்ம தமிழ்நாடு பற்றின பொருளாதாரம், ஒரு கிராமத்தின் வளர்ச்சியினுடைய பொருளாதாரம், இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்க போகிறோம். ஸோ படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
நான் நிறையா தேடி தேடி படிக்கணும். யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸு, அப்புறம் நியூஸ் பேப்பரு, இது எல்லாத்தையுமே படிக்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்கனாமிக்ஸ்க்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. Tamil medium and English medium. So கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் மீடியம் சிலபஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ எக்கனாமிக், காமர்ஸ் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் நோட்ஸும் இங்கிலீஷ் மீடியம் நோட்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் வேறு சிலபஸ் மாறுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ மேபி சிலபஸ் மாறுனுச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ஃபுல்லாக மாறாது. ஏதாவது ஒரு டாப்பிக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து சேஞ்சஸாக இருக்கும். ஸோ பயப்படாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட இப்போ அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, enquiry number எல்லாமே கொடுத்துருக்கேன். அண்ட் டெலிகிராம் குரூப்புமே இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன அப்டேட்னாலும் அதில் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி அட்மிஷன் போட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை PGTRB economics preparation பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி எம்ஏ எக்கனாமிக் முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு இப்போ எம்ஏ செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து நம்ம பார்க்கலாம்.